வணக்கம். நம்ம சேனலுக்கு புதிதாக பீம் power weeder தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கணும் எல்லாருக்கும் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலமாக நீங்கள் வாங்கிக்கொள்கிற நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பீம் power weeder தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 6.5 ஹெச்பி பவர் வீடருங்க. சின்ன சின்ன சந்துக்குள்ளெல்லாம் போய் ஓட்டுற மாதிரி ஈஸியாக இருக்குங்க. பட்நூல் செடி, சின்ன சின்ன சந்து, ஒரு 2 அடிக்குள்ளே இருக்கிற எல்லா சந்துக்குள்ளேயுமே இது போய் ஈஸியாக ஓட்டுங்க. ரவுண்ட் அடிக்கிறனால ரவுண்ட் அடிச்சுக்கலாம் இந்த பவர் வீடரில். மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2022ங்க. இதோட ஹவர்ஸ் எவ்வளோ கொஞ்சம் ஓடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 70 மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குதுங்க. பவர் வீட்ரு அப்படியே புது கண்டிஷனில் தாங்க பவர் வீட்ரு இருக்குதுங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 75,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு இல்லைங்க, நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. பவர் வீட்ரு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி அருகில் தாங்க பவர் வீட்ரு இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து பவர் வீடரை எடுத்துக்கொள்ள நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனை பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனலோட contact number இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.